அம்மாச்சி, ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு ஊரில் ஒரு மீனவரும் அவரோட ஒய்ஃபும் இருந்தாங்க. கடலில் அவர் மீன் பிடிக்க போவார். கிடைச்ச மீனை விற்று அன்னைக்கு வாழ்க்கையை ஓட்டிடுவாங்க. ரொம்ப சாதாரண ஜனங்க. ஒரு நாளைக்கு மத்தியானம் ரெண்டு பேரும் சாப்பிட உட்கார்றாங்க. இப்போ வாசல்ல யாரோ கூப்பிடுற சத்தம் கேட்குது. போய் பார்த்தா ஒரு வழிப்போக்கர் அந்த ஊர் வழியாக வந்திருக்காரு. அவர் சொல்கிறாரு, யா நான் காலம்பரையிலேருந்து வந்துட்டுருக்கேன், எனக்கு ரொம்ப கால் வலிக்குது, பசியாக வேற இருக்கு, நான் கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு மீனவர் சொல்றாரு, நீங்க தாராளமா உள்ள வந்து எங்களோட சாப்பிடுங்க, நாங்களும் இப்ப சாப்பிட தான் உட்காந்துருக்கோம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. சரின்னு அந்த வழிபோக்குறோம் உள்ளர வந்து கை கால்லாம் கழுவிக்கிட்டு சாப்பிட உட்கார்றாங்க. 3 பேரும் சாப்பிடுறாங்க. அந்த வழிபோக்கருக்கு ரொம்ப பசி. மீன் குழம்பு வேக வேகமா சாப்பிட முடியுமா? இவர் வேக வேகமா சாப்பிடுறாரா? சாப்பிட்றப்ப அந்த மீன் முள்ளு கரெக்டா தொண்டைக்கு நடுவுல சிக்கிக்கிட்டு இவருக்கு அதை முழுங்கவும் முடியல, பேசவும் முடியல, பேச்சும் வரல, கைய கைய ஆடுறாரு. மீனவருக்கும் மீனவரோட ஒய்ஃபுக்கும் என்னன்னே தெரியல. அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு வழிபோக்கர். உங்க ரெண்டு பேருக்கும் என்ன செய்யறதுன்னே தெரியல, பயந்து போயிட்டாங்க. வைத்தியம் பண்ணவும் காசு இல்ல, என்ன செய்யறது? அதுக்கு அந்த மீனவர் சொல்றாரு, கொஞ்ச நேரம் ஆகட்டும், பக்கத்தாப்புல ஒரு மிராஸ்தாரோட தோட்டம் இருக்கு, தோட்டத்துல ஒரு மரத்துக்கு கீழே நான் இவரை உட்கார வச்சுட்டு வந்துடுறேன். அங்க வேலை செய்யறவங்க வந்து எந்நேரமும் இருப்பாங்க, அவங்க இவரை பார்த்து ஏதாவது உதவி செய்யட்டும் அப்படின்னு சொல்றாரு. அவரோட ஒய்ஃபும் ஒத்துக்கிறாங்க. சாயந்தரம் ஆயிட்டு சூரியன் மறையிற நேரம் வந்துருச்சு. இவர் அந்த வழிபோக்கரை கொண்டு போய் கை தாங்களா அப்படியே தூக்கிட்டு போய் பக்கத்தாப்புல உள்ள அந்த தோப்புல ஒரு மரத்துக்கு கீழே உட்கார வச்சுட்டு வந்துடுறாரு. அங்க பண்ணையாட்கள்லாம் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அந்தங்க மிராஸ்தாரும் இருக்காரு. ரொம்ப எதேச்சியா அப்படி திரும்பி பாக்குறாரு. அங்க ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான். இவர் நினைச்சுக்கிட்டாரு, நைட் ஆனோன்னு திருடுறதுக்கு தான் வந்திருக்கான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வேலைக்காரவங்களை கூப்பிட்டு, அங்க ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான் பாருங்க, அவனை பிடிச்சி உள்ள இழுத்துட்டு வாங்க, என்னன்னு விசாரிக்கலாங்கிறாரு. இவங்க வேலைக்காரவங்களெல்லாம் போய் அவருக்கு ரெண்டு அடியை கொடுத்து தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்தாங்க பாரு. அவர் ஏற்கனவே கீழே விழுந்தவர் தானே, டம்மால்னு இன்னொரு தரையும் விழுந்துட்டாரு. வழக்கம் போல பேச்சு மூச்சு இல்ல, அரை உயிர் தான் இருக்கு. வேலைக்காரவங்க மிராஸ்தாரை கூப்பிட்டு இன்னதுன்னு சொல்றாங்க. மிராஸ்தாரா அவங்களை கண்ணா பின்னான்னு திட்டுறாரு, உங்களை யாரு அடிக்க சொன்னது அப்படின்னு. என்ன செய்யறதுன்னு தெரியல. அவர் மிராஸ்தார் சொல்றாரு, சரி கொஞ்ச நேரம் ஆகட்டும், ஆனோன்னா 2 தெரு தள்ளி அரண்மனையில வேலை செய்யற ஒரு வைத்தியர் இருக்காரு, அவர் வீட்டு வாசல்ல இவரை உட்கார வச்சுட்டு வந்துருங்க, வச்சுட்டு கதவை நல்லா தட்டிட்டு வாங்க, வைத்தியர் வந்து இவனுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுக்குவாரு அப்படின்னு முடிவெடுத்தாங்க. இன்னும் கொஞ்சம் நைட் ஆச்சு. அந்த வேலையாட்கள்லாம் இவரை தூக்கிக்கிட்டு வைத்தியர் வீட்டுக்கு போறாங்க.
கதவுக்கு பக்கத்துல ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கு. அந்த ஜன்னல்ல இவரை நிக்க வைக்கிறாங்க. நிக்க வச்சுட்டு கதவை படபடன்னு தட்டுறாங்க. தட்டிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்துடுறாங்க. வைத்தியரு சரி யாரோ நோயாளி தான் வந்திருக்காங்க போல இருக்கு, குடு குடுன்னு வந்து கதவை வேகத்துல திறந்தார் பாரு. கதவு அவர் மேல மோதி அவர் மறுபடியும் கீழே விழுந்தாரு. கீழே விழுந்ததுல தலையில நல்லா அடிபட்டுட்டு வைத்தியர் வந்து பாக்குறாரு, ஒண்ணுமே புரியல அவருக்கு. அவர் நினைச்சிட்டாரு, நம்மளாலதான் இவர் அடிபட்டுக்கிட்டாரு, ஐயோ நம்ம அரண்மனையில வேலை வேலை பாக்குறோமே, என்ன ஏதுன்னு யாருக்கும் தெரிஞ்சா நமக்கு கெட்ட பேர் வந்துருமே, இவருக்கு உயிர் போயிட்டா என்ன செய்யறது அப்படின்னா அவருக்கு ஒரே திகில் ஆயிட்டு, மிட் நைட் ஆயிட்டு. அந்த காலத்துலயும் பாராக்காரங்கன்னு இருப்பாங்க. நைட் டயத்துல பாரா உஷார் அப்படின்னு கையில ஒரு பெரிய லத்தி மாதிரி வச்சிருப்பாங்க. அதை இப்படி இப்படி தட்டிக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரி பாராக்காரங்களும் வந்துட்டாங்க. இந்த வழிபோக்கர் விழுந்து கிடக்காரு, இவர் திரு திருன்னு முழிச்சுட்டு நிக்கிறாரு. அங்க என்ன ஆச்சு, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குறாங்க. இவருக்கு தான் ஒண்ணுமே தெரியாது, அப்புறம் என்னன்னு அவர் சொல்லுவாரு. பார்த்தோன்னே ரெண்டு பேரையும் பார்த்தோன்னே நைட் ஆயிட்டு நாளை காலம்புற ராஜா வருவாரு, வந்து உங்க ரெண்டு பேரையும் விசாரிப்பாருன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அவங்க. மறுநாள் காலம்புற ஆச்சு. வைத்தியரு அந்த வழிபோக்க அரசவைக்கு கொண்டு வர்றாங்க அவங்களெல்லாம். ராஜா கேக்குறாரு, என்ன ஆச்சு, இவர் ஏன் இப்படி மயக்கம் போட்டு விழுந்து கிடக்குறாரு, யார் இவர் அடிச்சது அப்படின்னு. பாராக்காரங்கெல்லாம் சொல்றாங்க, இவர் வந்து வைத்தியர் வீட்டு வாசல்ல தான் விழுந்து கிடந்தாரு, வைத்தியரை அவர் பக்கத்துல நின்னுகிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. வைத்தியரை கேட்டா, இவரை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது ராஜா, கதவு தட்டுற சத்தம் கேட்டு வந்து கதவை வேகமா திறந்தேன், நான் திறந்ததுல இவர் கீழே விழுந்துட்டாரு, மொத வேற வைத்தியரை கூப்பிட்டு இவருக்கு என்ன வைத்தியம்னு பார்க்க சொல்லுங்கிறாரு ராஜா. அப்புறம் வேற வைத்தியர் வந்து வாயை அப்படி லேசா திறந்து பார்த்தா வாய்க்குள்ள முள்ளு மாட்டிக்கிட்டு இருக்கு. அப்புறம் அந்த முள்ளெல்லாம் எடுத்துடுறாங்க. இவரு மயக்கம் தெரிஞ்சு எந்திரிச்சு உட்காந்துட்டாரு வழிபோக்கர். ஆனா இவருக்கு பேச முடியல, அப்படியே உட்கார்ந்துருக்காரு. ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு. ராஜா சொல்றாரு, எதுவா இருந்தாலும் நீங்க ரெண்டு தப்பு பண்ணிருக்கீங்க. ஒண்ணு, கதவை அவர் மேல அடிச்சு அவர் கீழே விழுந்திருக்காரு, அது உங்களாலதான். ரெண்டாவது, உங்களுக்கு வைத்தியம் தெரிஞ்சும் நீங்க அவருக்கு வைத்தியம் பார்க்கல. இந்த ரெண்டு தப்புக்கும் உங்களுக்கு நான் ஏதாவது தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரா. கூட்டம் கூட்டமா பொதுமக்கள்லாம் நிக்கிறாங்க அரசவையில, என்ன வழக்குன்னு பாக்குறதுக்காக. அந்த கூட்டத்துல இவருக்கு மொத மொத வழிபோக்கருக்கு சாப்பாடு போட்டார் இல்லையா மீனவர், அவரும் அங்க நிக்கிறாரு. இவரு ரெண்டாவது தடவையா புடிச்சு தள்ளிட்டார்ல மிராஸ்தார், அவரும் அங்க இருக்காரு. ஆனா மிராஸ்தார் ஒண்ணுமே சொல்லல ராஜா கிட்ட, நடந்தது இதுதான்னு. ஆனா மீனவர் என்ன செஞ்சாரு, கிடுகிடுன்னு போய், ராஜா இவர் வந்து முத முதலா எங்க வீட்டுக்கு தான் வந்தாரு, நான் தான் அவருக்கு சாப்பாடு கொடுத்தேன், வாயில மீன் முள்ளு மாட்டிக்கிட்டு அதனால மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு, என் கையில பணம் இல்லைங்கிறதுனால இவருக்கு நான் வைத்தியம் பார்க்கல, அதனால இந்த தப்பை செஞ்சது நான் தான், நீங்க தண்டனையை எனக்கு கொடுங்க, வைத்தியருக்கு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றான். இவர் சொன்னோன்னா மிராஸ்தாருக்கும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு எவ்வளவு எளிய மனிதன், அவனே வந்து உண்மையை ஒத்துக்கும் போது நம்ம ஏன் ஒத்துக்க கூடாது அப்படின்னு அவரும் போய், எங்க வேலையாட்கள் தான் இவரை ரெண்டாவது தடவையா அடிச்சுட்டாங்க, நானும் தப்பு பண்ணியிருக்கேன், நீங்க எனக்கும் தண்டனை கொடுக்கணும், அப்படின்னு அவரும் போய் மன்னிப்பு கேட்டுக்கிட்டாரு. ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம், ஒரே ஆளை 3 பேரும் தள்ளி விட்டுருக்கீங்க, 3 பேருமே வைத்தியம் பார்க்காம விட்டுருக்கீங்க. ஆனா உங்க 2 பேரை விட மீனவன் எவ்வளவோ நல்லவன், அவன் மொத மொத வந்து உண்மையை ஒத்துக்கிட்டான். அதனால மிராஸ்தாரும் வைத்தியரும் 2 பேரும் சேர்ந்து அந்த வழிபோக்கனுக்கும் மீனவனுக்கும் பொருள் உதவி பண உதவி செய்யணும், இதுதான் உங்க 2 பேருக்கும் பனிஷ்மெண்ட்டு அப்படின்னு ராஜா சொல்லிட்டாரு. அப்புறம் எல்லா உதவியும் செஞ்சு அவங்க 2 பேரும் ரொம்ப நல்லாயிட்டாங்க, வழிபோக்கரும் மீனவரும். அவ்வளவுதான்.
அடுத்து வேற கேளுங்க.
அடுத்து வேற கதை நாளைக்கு.